Welcome back. இது mottamaadi samayal. இந்த வீடியோ நம்ம என்ன பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, மண்பானைக்குள் காடை ரம்மு கிரேவி தாங்க செய்ய போறோம். இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோல பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம். அடுப்புல பானையை வச்சாச்சு. கால் லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கேக்கல சேர்த்துக்கிறேன். கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா இடிச்சு வச்ச பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். அடுத்ததா சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். காரத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா மூணு முழு பூண்டு சேர்த்துக்கிறேன். அடுத்தது கட் பண்ணி வச்ச மூணு தக்காளி சேர்த்துக்கிறேன். நம்ம மசாலா பாருங்க செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து காடையை சேர்த்துக்கலாம். காடையெல்லாம் அப்படியே முழுசு முழுசா உள்ள இறக்கிடுவோம். அடுத்ததா லெமன் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா உப்பு சேர்த்துக்கிறேன். ஃபைனல் டச்சா கால் லிட்டர் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததா நம்ம டிஷ்ஷோட மெயின் ஐட்டம் ஓல்டு மங்க் ரம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கி சாப்பிட்ற வேண்டியதாங்க. பாருங்க நம்ம காடை செம்மையா வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து டேஸ்ட் பார்த்துருவாங்க.
காடை ரம் கிரேவிங்க வேற லெவலாக இருக்கும் பார்க்கவே. அதுவும் காடையில வந்துட்டு மண்பானையில வச்சு ரம்மா ஊற்றி செஞ்சாங்க பாருங்க, வேற லெவலாக இருக்கும் பார்க்கவே அப்படி இருந்துச்சுங்க. இப்போ டேஸ்டிங்க பார்த்துலாங்க. பாருங்க காடை பாருங்க எப்படி வந்திருக்கு பாருங்க. அப்படியே இது ரம்மா ஊற்றி இந்த காடை அப்படியே இதாக இருக்கு பாருங்க. கடிக்கவே தேவையில்லைங்க, வாயில வச்சு திட்டாலே போதுங்க. செம்மையா இருங்க. இந்த மசாலாலாம் வந்து பயங்கரமா இருக்குங்க. இப்போ வாங்க பரோட்டாவோட டேஸ்ட் பார்க்கலாங்க.
இதுல பாத்தீங்கன்னா இந்த ரம்மோட ஃப்ளேவரே தெரியலங்க. அந்த காடை மசாலா, அந்த காடை தாங்க பயங்கரமா இருக்குங்க. கிரேவி அல்டிமேட்டா இருக்குங்க. இப்படி ஒரு டிஷ் இருக்கனால அங்க செஞ்சு காமிச்சோங்க. முக்கியமான இந்த டிஷ் வந்து வீட்டுல யாரும் செஞ்சு பார்க்காதீங்க. முக்கியமா பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க இந்த டிஷ்ஷை செஞ்சு பார்க்க கூடாதுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம mottamaadi samayal சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.